சூப்பரான மொறு மொறுன்னு டேஸ்டியான தட்டை செய்ய போகிறேன். இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். வந்து செய்கிறது எப்படின்னு சொல்லிடலாம். பட் பட்டை மிளகா ஒரு பதினஞ்சு, பூண்டு பல் ஒரு பதினஞ்சு, சின்ன சின்னதாக தான் இருக்குது, ஒரு பதினஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் க ரெண்டும் ஒன்றாவே ஒரு கை ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கழுவி அலசி வச்சுருக்கேன். அப்புறமா இந்த சுண்டால் தாங்க, இது அரைப்படி சுண்டு, இதால் தான் வந்து மாவு செலிச்சு வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு மட்டும்தான், வேறு எந்த மாவும் நான் கலக்கலை. அப்புறமா இந்த மிளகா வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றாம நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுக்கணும். ஒரு சுண்டு மாவுக்கு இது வந்து நான் கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக தான் ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் தான். இந்த மிளகா பொடியை கொஞ்சம் நுணு நுணுக்குனதையும் போட்டுக்கிட்டு அந்த கடலப்பருப்பையும் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான உப்பு, கொஞ்சோண்டு சோடாப்பு, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் சூடு எண்ணெய் வந்து எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் சுட்டுக்கிட்டு இருந்துச்சு, அந்த எண்ணெயும் கொஞ்சோண்டு ஊற்றி அப்படியே கிண்டு கிண்டுன்னு நல்லா கிண்டிட்டு அப்புறம் வெந்நீர் கொஞ்சம் சுட வச்சு வச்சுருக்கேன். வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சால் கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வருங்க. மொறு மொறுன்னு அப்படியே டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வந்து இது வந்து டீக்கு ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஈஸியான ரெசிபி. ஒரு இது வந்து நான் இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ ஒரு ஈஸியானதை நான் செஞ்சதே இல்லை. ஏன்னா பயந்துக்கிட்டு இந்த கடலப்பருப்பு போட்டால் மூஞ்சில் வெடிக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த பலகாரத்தை செய்ய பயந்தேன். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் வாழை இலையை எடுத்து அழகாக அப்படியே வாழை இலையை மேலே போட்டு இப்படி ஒரு டமரா வச்சு விசுக்குன்னு ஒரு அமுக்கு அமுக்கி அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து பிள்ளைக்கு கொடுக்குறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. மொறு மொறுன்னு எவ்வளவு தின்னாலும் திகட்டாத ஒரு வந்து தட்டைனா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இதில் ஒரு பொருள் நான் மறந்துட்டேன், என்னங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுதான் முக்கியமான பொருள், அதை தாங்க நான் விட்டுட்டேன், மறந்துட்டேன். இதெல்லாம் போடாமல், அந்த ஒரு பொருள் போடாமலே இது வந்து அவ்வளோ அருமையாக அமைஞ்சிட்டு டேஸ்டியான தட்டை ரெடி.